Hello friends, welcome to Ambiga's world. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சீம்பாலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாங்க. இதுக்காக நான் அரை லிட்டர் சீம்பால் வாங்கிட்டு வச்சுருக்கேங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா கெட்டியாக மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சீம்பால் தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதை ஒரு வடிகட்டியில் வடித்து ஒரு வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விடலாம். இந்த பால் சீம்பால் வந்து நல்லா கெட்டி ஆகணும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க, நல்லா பொங்கி வரும். நீங்கள் நல்லா கிளறி கையெடுக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே பால் அளவு கம்மியாயிட்டே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டியாயிட்டே வரும். நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வரும். இன்னும் நல்லா கொதிச்சு கொதிச்சு கெட்டியாகட்டும். இந்த சீம்பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம இதை வந்து கிடைக்கும்போது வாங்கி செஞ்சுக்கலாம். ரொ இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இதுக்கு தேவையான பொருளும் ரொம்ப கம்மி தாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கி செஞ்சு நம்ம பெரியவங்கள்லேருந்து குழந்தை வரைக்கும் சாப்பிட்லாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்ததும் இதுக்கு தேவையான சர்க்கரை நம்ம சேர்த்திக்கலாங்க. பால் வந்து அரை லிட்டர் சீம்பால். இதுக்கு வந்து நான் ஒரு கால் கப்புக்கு அளவாக சர்க்கரை சேர்த்திருக்கேங்க. இந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இதை இந்த சர்க்கரை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சவங்க கொஞ்சம் சர்க்கரை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சர்க்கரையை சேர்த்துனதும் சர்க்கரை கரைஞ்சி அப்படியே கொஞ்சம் இலகி வரும். இப்போ நல்லா இந்த சர்க்கரை ஃபுல்லாக கரையட்டுங்க. இப்போ இந்த சீம்பால் கொஞ்சம் மொச்ச வாசம் அடிக்கும், அதுக்காக நம்ம ஏலக்காய் சேர்த்திக்கலாம் ஃப்ளேவருக்காக. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குங்கிறவங்க ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். நான் ஒரு ஏலக்காய் மட்டும்தான் தட்டி போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. ஏலக்காயும் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இனி இது கொஞ்சம் இறுகுனதுக்கப்புறம் எடுத்துடலாம். நான் இந்த இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்திருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக.
பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. வடசட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் மிட்டாய் மாதிரி ஆயிரும். ஸோ இது அப்படியே வந்து ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், எடுத்து ஊற்றிட்டோம். இப்போ இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை அப்படியே பீஸ் போட்டுடலாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை பீஸ் போட்டுடலாங்க. இந்த பர்ஃபிக்கு ரொம்ப அழகாக பீஸ் வந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி. இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப அழகாக செஞ்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இதே நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். இந்த சீம்பால் வந்து அரை லிட்ரு எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லி வாங்கினேங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பீஸ் கிடச்சிருக்கு நமக்கு. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி.